பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பாருங்கள், அவன் வந்து ஆழ்ந்து தூங்கணும் அப்படின்னா எல்லா ஜீவராசியும், மனிதனும் அப்படி தான். மனிதனும் வந்து எப்படி நினைக்கிறோம், அப்பா அம்மா குட்டியில் இருக்கும்போது காப்பாற்றணும், அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் கூட நம்மளை நாமளே காப்பாற்றிக்கிற தைரியம் இருக்கிற வரைக்கும் இருக்கிறோம். அப்புறம் யாரோட அன்றல்லையாவது நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னு தானே யோசிக்கிறோம். அதுதான் இதுங்களும் அதே தான் யோசிக்குதுங்க, பாதுகாப்பாக. எங்கள் விஜய் குட்டியாக இருக்கும் போதும் இப்படி தான் வந்து தூங்குவான், வீட்டுக்குள்ளேயே தான் தூங்குவான். விஜய் குட்டியாக இருக்கும்போது வீட்டுக்குள்ளே தான் தூங்குவான். அப்புறம் அவன் இப்போ வர்றதில்ல. இப்போ பார்த்திங்கன்னா இவன் எல்லா குட்டிங்க நான் வளர்த்துனதுலேருந்து 6 மாதம் வரைக்கும் அவங்க இப்படி தான் பாதுகாப்பாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்க தூங்குற எல்லா இடமும் பாதுகாப்பாக தேர்ந்தெடுத்து தான் தூங்குறாங்க. இந்த இடத்துல இருந்தால் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி, அது வீடாக இருக்கலாம், எங்கள் மல்லிகைப்பூ பந்தலாக இருக்கலாம், அந்த மணல் மேலேயாக இருக்கலாம், எங்கே வேணுனாலும். அப்புறம் தோப்புக்கு போயிடுறாங்க. வெயில் அடிச்சிச்சு, கிளைமேட் சரியில்லை அப்படின்னா குளு குளுன்னு தோப்புக்கு போயிடுறாங்க. பாதுகாப்பு தயவு செஞ்சு கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க. அவங்க உங்களையே சுற்றுவாங்க. யார் உங்களை சுற்றுறாங்களோ இல்லையோ இவங்க உங்களை சுற்றுவாங்க. இது வரைக்கும் நிறையா பேர் வந்து யூடியூப்பில் நான் பார்க்குறேன், நீங்கள்லாம் வந்து சொர்க்கத்துலேருந்து குதிச்சு வந்துட்டிங்களா என்னவோ தெரில, அவ்வளோ செய்கிறீங்க. உங்கள் அளவுக்குலாம் என்னால் செய்ய முடியலன்னு தான் வருத்தமாக இருக்குது. நன்றிங்க.